சண்டே நல்லா நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டு ஹெவியாக இருக்கிறப்போ மறுநாள் ஏதாச்சும் சிம்பிளாக லைட் ஃபுட்டாக சாப்பிட்டா நல்லாயிருக்குமே அப்படின்னு தோன்ற டைமில் நல்லா சுட சுட சாப்பாடு எடுத்து போட்டு கொஞ்சமாக வந்து புதினா துவையலும் வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை மாதிரி ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா கண்டிப்பாக அடிக்கடி வந்து செய்வீங்க. இந்த புதினா துவையல் வந்து நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த புதினா துவையலுக்கு நம்ம வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுல் அளவுக்கு புதினா வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து கொஞ்சமாக மல்லி இலை போதும். அஞ்சு வத்தல் மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக புளி, கொஞ்சம் இந்த அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து வச்சிடலாம். அஞ்சு இல்லைன்னா ஆறு பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரே ஒரு பெரிய பல்லாரியை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அப்புறமா ஒரு தக்காளி, கொஞ்சமாக உளுந்து வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு தாளிக்க சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா வெள்ளைப்பூடு ஆறு பல், அஞ்சு மிளகாய் வத்தல், கொஞ்சமாக புளி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பெரிய பல்லாரியை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கலாம். நீளம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சு ஒரு நிமிஷம் வந்து வச்சுருக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்துட்டு அதில் கொஞ்சமாக மல்லி இலை, அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு பவுலுக்கு புதினா இலையும் சேர்த்துக்கலாம். இந்த புதினால வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து வதக்க வேண்டாம். புதினா, மல்லி இலை, கருவேப்பிலாம் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக நம்ம வந்து வதக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து ஆற வச்சு அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து சுருங்குற அளவுக்கு, ரொம்ப வதங்கிடாமல் ஓரளவுக்கு வதங்கினா வந்து போதும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கலாம். இப்போ நம்மளுடைய புதினா துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா சூடாக சாப்பாடு வந்து எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து துவையலை வந்து எடுத்து போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது டேஸ்ட் அப்படிங்கிறது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.